வணக்கம். சென்னை பெருநகர மாநகராட்சி பணிகளில் நான் ஆற்றிய பணிகளை பற்றி அடுக்கடுக்காக அனைத்தையும் சொல்வதென்றால் நேரம் போதாது. மக்களுக்கான ஒரு மேயராக நான் பணியாற்றினேன். மக்களுக்கான ஒரு திட்டம், அதுதான் அம்மா உணவகம். இந்த அம்மா உணவகம் என்ற இந்த திட்டம் ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு சைதாப்பேட்டையில் நான் பரிச்சாத்தமாக ஆரம்பித்த திட்டம். மலிவு விலை உணவகம் என்று ஏழைகளுக்காக, அது குறிப்பா மாணவர்களுக்கு பயன் தரத்தக்க வகையில் அமைத்து அமைத்தவுடன் மனிதநேய அறக்கட்டளை தொடங்கப்பட்டது. மனிதநேயத்தால் உருவாக்கப்பட்ட மலிவு விலை உணவகம்தான் ஐந்தாண்டு காலத்தில் ஒரு மாபெரும் வரவேற்பை, மக்களது அன்பை, மக்களது தேவையை அது பூர்த்தி செய்து பூர்த்தி செய்து மக்களுக்கு இது மிக அவசியமான திட்டம் என்று என்னை உணர வைத்தது. நான் மேயரானவுடன் இந்த மலிவு விலை உணவகத்தை மாநகராட்சியின் மூலம் தொடங்குவதற்கு மாண்புமிகு அம்மா அவர்களிடம் திட்டத்தை சொன்ன பொழுது அவர்கள் உடனே ஏற்றுக்கொண்டு இந்த திட்டம் தொடங்கப்பட்டு உலகம் முழுக்க போற்றப்படுகின்ற ஒரு திட்டமாக மாறியது. வசதி படைத்தவர்கள் எல்லாம் பாட்டில் நீரை வாங்கி குடிக்கிறார்கள், கேன் மூலம் வாங்கி குடிக்கிறார்கள். ஏழைகளுக்கு ஏன் அதை கொடுக்கக்கூடாது என்று எண்ணி அம்மா குடிநீர் இருபது லிட்டர் அதற்கான செலவு தொகையெல்லாம் கணக்கு போட்டு ஒன்றுமே இல்லை அம்மா இந்த திட்டத்தில் என்று சொல்லி அவர்களிடத்தில் அந்த கணக்கை காண்பித்த பொழுது அப்படியே மிரண்டு போயிட்டாங்க. Is it true mister Saidai? ஆமாம்மா, நிச்சயமாக, உடனடியாக பண்ணுங்க அப்படின்ட்டாங்க. அந்த திட்டம் சென்னை மாநகர் முழுக்க எல்லா வார்டுகளிலும் தொடங்குவது, எல்லா மக்களுக்கும் ரேஷன் அட்டை உள்ள அத்தனை பேர்களுக்கும் ஒரு ஒரு கேன் வழங்குவது, அந்த can ration கடைகளின் வாயிலாக வழங்குவது என்றெல்லாம் முடிவெடுக்கப்பட்டு பரிச்சாத்தமாக தொடங்கப்பட்டது. இந்த திட்டத்தை அம்மா அவர்கள் வெகுவாக பாராட்டினார்கள். நீங்கள் ஒரு விஷயத்தை கூட விட்டு வைக்க மாட்டீர்களா மிஸ்டர் சைதை? உங்களுக்கு இரவு பகலாக இதேதான் சிந்தனையா என்றெல்லாம் என்னை பாராட்டி உற்சாகப்படுத்தினார்கள்.
தவிதவிக்கிற ஏழைக்காக திட்டம் போடணும், பொருளை சரிசமமா பங்கு வைக்க சட்டம் போடணும்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதிலிருந்து சென்னையில் ரெண்டாயிரத்தி பதினொன்று வரை உருவாக்கப்பட்ட பூங்காக்களின் எண்ணிக்கை இருநூற்றி அறுபத்தி ஆறு. Saidai Duraisamy மேயராக இருந்த காலத்தில் உருவாக்கப்பட்ட பூங்காக்களின் எண்ணிக்கை மட்டும் முன்னூறு. தொண்ணூத்தி இரண்டு வருடங்களாக இந்த சென்னை மாநகரத்தில் இருந்த விளையாட்டு திடல்கள் எவ்வளவு தெரியுமா? நாற்பத்தி எட்டு மட்டுமே. ஆனால் இந்த ஐந்தாண்டு காலத்தில் நான் உருவாக்கியது இருநூற்றி பதிமூன்று விளையாட்டு திடல்கள். ரிப்பன் மாளிகையில் நான் மேயராக பொறுப்பேற்றவுடன் போய் பார்வையிட்டேன். அப்பொழுது மோசமான ஒரு உணவகமாக அது செயல்பட்டது. என்னுடைய சொந்த நிதியிலிருந்து மாற்றி அமைத்து அதை மலிவு விலையில மூலிகை உணவகத்தை நடத்தினேன். அங்கே முழு சாப்பாடு எவ்வளோ எவ்வளோ தெரியுமா? பதினஞ்சு ரூபா. என்னெல்லாம் கிடைச்சது? மூலிகை ரசம், மூலிகை சாம்பார், மூலிகை வடை. இப்படி பெருநகர சென்னை மாநகராட்சியினுடைய ரிப்பன் வளாகத்தில் இந்த உணவகத்தை நடத்தி மாநகராட்சியினுடைய ஊழியர்கள் மட்டுமல்ல, பொதுமக்கள், ஆட்டோ ஓட்டுநர்கள் என நாள் ஒன்றுக்கு ரெண்டாயிரம் பேர்களுக்கு மேல் வந்து சாப்பிட்டார்கள்.
பசி என்று வருவோர்க்கு விருந்தாக மாறும், பகைவர் முகம் பார்த்து புலியாக சீரும்.
சென்னை மாநகராட்சியில் மாநகராட்சி பள்ளிகளின் தரத்தை உயர்த்தி நாற்பத்தி எட்டு வகையான சலுகைகளை வழங்கி, ஆசிரியர்களுக்கு தேவையான சலுகைகளை வழங்கி, சென்னையில் உள்ள மேல்நிலை உயர்நிலை பள்ளிகளின் எண்ணிக்கையில் தரவரிசையில் நானூற்றி ஐம்பதுக்கு மேல் மாநகராட்சியினுடைய பள்ளிகளின் தரவரிசை இருந்தது. இத்தகைய சலுகைகளை வழங்கி ஐந்தாண்டு காலத்தில் எழுபது வரிசை எண் எழுபதிலிருந்து எண்பதுக்குள் அந்த தரவரிசை பட்டியலில் மாநகராட்சியினுடைய கல்வி தரத்தை உயர்த்தி ஒரு அதிசயத்தை நிகழ்த்தினேன். மாநில அளவில் தனியார் பள்ளிகளில் படிக்கின்ற மாணவர்கள்தான் இடத்தை பிடித்து கொண்டிருக்கிறார்கள் என்ற வரலாற்று சாதனையை மாற்றி புவியியல் பாடத்தில் மாநிலத்திலேயே திருவான்மியூர் பள்ளியை சார்ந்த ஒரு மாணவி முதலிடத்தை பிடித்து ஒரு வரலாற்று சாதனை உருவாக்கப்பட்டது. முப்பது மழலையர் பள்ளி மட்டுமே இருந்தது. ஆனால் இந்த ஐந்தாண்டு காலத்தில் இருநூறு மழலையர் பள்ளியாக மாற்றி அமைக்கப்பட்டது. இன்றைக்கு வருடம் ஒன்றுக்கு எட்டாயிரம் புதிய மாணவர்கள் சேர்கிறார்கள். மாண்டிச்சோரி பள்ளி என்ற நவீனமான கல்வி முறையில் தனியார் பள்ளிகளை விட மாநகராட்சி பள்ளிகளில் மாணவர்களின் கல்வி தரத்தை உயர்த்துவதற்கு வழிவகை செய்தேன். மாநகராட்சி பள்ளிகளிலே படிக்கிற மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை, மாநகராட்சி பள்ளியிலே படித்துவிட்டு ஒரு மாணவன் பொறியியல் கல்லூரியில் சேர்ந்தால் அதற்கு உதவித்தொகை, மருத்துவக் கல்லூரியில் சேர்ந்தால் அதற்கு உதவித்தொகை, கலைக்கல்லூரியிலே சேர்ந்தால் அதற்கு உதவித்தொகை, பாலிடெக்னிக்கில் சேர்ந்தால் அதற்கு உதவித்தொகை. இப்படி ஆயிரக்கணக்கான மாணவர்களுக்கு மாநகராட்சியிலிருந்து நிதி உதவி கொடுத்து அவர்களை படிக்க வைத்து அவர்கள் கல்வியிலே மேம்பாடடைவதற்காக அவர்களை போட்டித் தேர்வை படிக்கின்ற பொழுதே போட்டித் தேர்வை பற்றி தெரிந்து கொண்டு படிப்பதற்கு, போட்டித் தேர்விலே பங்கு பெறுவது எப்படி, என்னென்ன பாடங்களை படிக்கலாம், எப்படி படிக்கலாம் என்று பன்முகத்தன்மையில் பயிற்சி கொடுக்கப்பட்டது.
கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்கா கொடுத்தான், இல்லை ஊருக்காக கொடுத்தான்.
இந்தியாவிலேயே முதன் முறையாக சென்னை மாநகராட்சியில்தான் மாணவர்கள் தங்கி படிக்கின்ற ரெசிடென்சியல் ஸ்கூல் என்று சொல்லுவார்கள் அல்லவா, அந்த தங்கி படிக்கும் விடுதி உருவாக்கப்பட்டது. அது உருவானதற்கு பிறகு அந்த தங்கும் விடுதியில் படித்த மாணவர்கள் நூற்றுக்கு நூறு சதவீதம் வெற்றி பெற்றார்கள். நான் இந்த திட்டத்தை சொன்ன பொழுது அம்மா மிகுந்த பாராட்டுதலை தெரிவித்தார்கள். அந்த பாராட்டுதல் என்பது எனக்கு மிகப்பெரிய உற்சாகத்தை கொடுத்து மேலும் மேலும் காரியமாற்ற உந்துதலாக இருந்தது. இப்படி மாநகராட்சி பள்ளிகளில் கல்வி தரத்தை உயர்த்துவதற்கு மாணவர்களுக்கு சலுகை வழங்கி, ஆசிரியர்களுக்கு தேவையான சலுகைகளை வழங்கி செயல்பட்டதால் மாநகராட்சியினுடைய கல்வி தரம் எல்லோரும் பொறாமைப்படும் அளவிற்கு கல்வி தரம் உயர்ந்தது. காப்பகங்கள், அனாதை குழந்தைகள் எழுபது காப்பகங்கள் கட்டி காப்பகங்களில் அவர்களை தங்க வைத்து அவர்களுக்கு தேவையான சலுகைகளை வழங்கி அந்த காப்பகங்களின் மூலம் பயன்பெற்றோர் ஏராளம்.
தனியுடைமை கொடுமைகள் தீர தொண்டு செய்யடா, நீ தொண்டு செய்யடா. தானா எல்லாம் மறும் என்பது பழைய பொய்யடா, எல்லாம் பழைய பொய்யடா.
சைதாப்பேட்டை மாந்தோப்பு பள்ளிக்கான விளையாட்டு திடலுக்கான முப்பத்தி ரெண்டு கிரவுண்டு இடத்தை பெறுவது பற்றிய ஒரு பிரச்சனை நீண்ட காலமாக இருந்து வந்தது. அந்த இடத்தை பெறுவதற்கு பல அரசியல் இடையூறுகள், நில உரிமையாளருக்கு ஆதரவாகவே எல்லாம் நடைபெறுகிறது. நான் மேயராக பொறுப்பேற்றவுடன் இந்த முப்பத்தி இரண்டு கிரவுண்டு இடத்தை பற்றி முதலில் அதை நான் ஆய்வு செய்கிறேன். அப்படி ஆய்வு செய்தால் அந்த இடத்திற்கு நாற்பது கோடி ரூபாய்க்கு மேல் பணம் கொடுத்து இந்த இடத்தை எடுத்து பள்ளிக்கு பயன்படுத்த முடியாது என்ற நிலையை அறிந்த பொழுது நான் அதிர்ந்து போனேன். உடனடியாக டிடிஆர் திட்டத்தின் கீழ் மாநகராட்சிக்கு ஒரு பைசா செலவில்லாமல் இந்த இடத்தை எடுத்து நீண்ட காலமாக சைதாப்பேட்டை மக்களுக்கு பூங்கா இல்லாத ஒரு குறையை போக்கி பூங்காவும் மாணவர்களுக்கு விளையாட்டு திடலும் அமைப்பதற்கு நடவடிக்கை எடுத்தேன்.
நதியைப் போல நாமும் நடந்து பயன் தர வேண்டும். கடலை போல விரிந்த இதயம் இருந்திட வேண்டும். வானம் போல பிறருக்காக அழுதிட வேண்டும். வாழும் வாழ்க்கை உலகில் என்றும் விளங்கிட வேண்டும், விளங்கிட வேண்டும். நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.